நாங்கள் வடக்கு கடற்தொழிலாளர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சினை தொடர்பாக தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம். இருந்தாலும் கூட தீர்வின்றி கடற்தொழிலாளர்களுடைய பிரச்சினை தொடர்கிறது. இருந்தாலும் கூட தற்பொழுது நடைபெற இருக்கிற ஜனாதிபதி தேர்தலிலும் கூட வடகிழக்கிலும் அல்ல இலங்கையிலுமே ஒரு மிகப்பெரிய வருமானத்தை ஈட்டித் தரக்கூடிய தொழில்களில் ஒன்றாக இந்த கடற்றொழில் இருக்கின்றது. அது ஏற்றுமதி மூலம் அந்நிய செலாவணியை பெற்று இலங்கையினுடைய பொருளாதார நெருக்கடியை தீர்க்கக்கூடிய பங்குகளில் பெரும் பங்கை கடற்றொழில் வகிக்கின்றது. அந்த கடல் பற்றியும் கடற்தொழிலாளர்கள் பற்றியும் இலங்கையினுடைய எந்த ஒரு ஜனாதிபதி தேர்தலுடைய விஞ்ஞாப விஞ்ஞாபனங்களிலும் அது உள்ளடக்கப்படவில்லை. அவர்கள் கடற்தொழில்களை கடை கடலையும் கடற்தொழிலாளர்களையும் விட்டு பல்தேசிய கம்பெனிகளுக்கும் வெளிநாடுகளுக்கும் இலங்கை கடலையும் அதிலும் குறிப்பாக வடகிழக்கு கடலை விற்று தமிழர்களை இருப்பை அளிக்கின்ற ஒரு செயல்பாட்டை தான் இலங்கையினுடைய ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடுகின்ற பிரதான நால்வரும் அதைத்தான் இலக்காக கொண்டு தமிழ் மக்களையும் கடற்தொழிலாளர்களையும் ஏமாற்ற நினைக்கின்றார்கள். அது கவலை அளிக்கிற வேதனை அளிக்கிற ஒரு விஷயமாக இருக்கின்றது. அதே போன்றுதான் நாங்கள் வடமாகாணத்திலே இருக்கின்ற கடற்தொழிலாளர்கள் இலங்கை குடிமக்களா அல்லது இலங்கையினுடைய நீதிமன்ற தீர்ப்புகளுக்கு வடகிழக்கும் உட்பட்டதா, இல்லாட்டி பாராளுமன்றத்திலே எட்டப்பட்ட தீர்மானங்கள் வடக்குக்கு வேற புத்தளம் மாவட்டத்துக்கு வேறையாகின்ற ஒரு கேள்வியை இந்த நாலு ஜனாதிபதி வேட்பாளர்களையும் கேட்பதோடு இந்த ஜனாதிபதிகளுக்காக முண்டு கொடுப்பவர்களும் அல்லது வக்காலத்து வேண்டுபவர்களும் இந்த பாராளுமன்றத்திலே அல்லது எங்களுடைய பொருளாதாரத்தை மீட்ட ஜனாதிபதி என்று பொய்ப்பிரச்சாரம் செய்பவர்களும் எங்களுடைய உரிமை தொடர்பாக தாங்கள் கையுயர்த்தி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் பிரதமராக இருந்தபோது பாராளுமன்றத்திலே கொண்டு வரப்பட்ட சட்டத்தை இன்று வரை நடைமுறைப்படுத்தவில்லை. அதை பற்றி பேசுவதற்கும் யாரும் இல்லாத ஒரு நிலையிலே வடக்கு கடற்றொழில் சமூகம் கடலும் அழிக்கப்பட்டிருக்கின்றது. அதில் பல விடயங்கள் இருந்தாலும் ஒரு விடயம் இருக்கின்றது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பதினோராம் இலக்க வர்த்தகமானியிலே வெளியிடப்பட்ட உள்ளூர் தடை செய்யப்பட்ட தொழில்முறை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா பிரதமராக இருந்தபோது பாராளுமன்றத்திலே நிறைவேற்றப்பட்டது. இன்று அவர் ஜனாதிபதியாக இருக்கின்றார். ஜனாதிபதியாக இருந்து கூட இதை நடைமுறைப்படுத்தப்படவில்லை. எங்கே நடைமுறைப்படுத்தப்படவில்லை? வடக்கு மாகாணத்திலே நடைமுறைப்படுத்தப்படவில்லை. இதே சட்டத்தை புத்தளம் மாவட்டத்திலே கல்பிட்டியிலே கல்பிட்டியிலே இலங்கையினுடைய ஜனநாயக சோசலிய குடியரசின் மேல்முறையீட்டு நீதிமன்றத்திலே புத்தளம் கற்பிட்டி கடற்தொழிலாளர்கள் இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நீதிமன்றத்தினாலே அந்த தொழிலை தடை செய்யப்பட்ட தொழில், சட்டத்துக்குட்பட்ட தொழில் என்று நிறுத்தி இருக்கின்றார்கள். ஆனால் இலங்கைக்கு ஒரு ஜனாதிபதி, ஒரு கடற்றொழில் அமைச்சர், ஒரு பிரதமர், ஒரு பாராளுமன்றம் என்று இருந்தால் ஏன் வடக்கு மாகாணத்துக்கு இது நடைமுறைப்படுத்தப்படவில்லை? இலங்கையினுடைய ஜனநாயக சோசலிய குடியரசினுடைய அரசியல் அமைப்பிலே அமைச்சர் ஒருவர் ஒரு மாவட்டத்தை பிரதிநிதிப்படுத்தி இருந்தால் அங்கு சட்டம் நடைமுறைப்படுத்த இயலாதா என்றதை இந்த ஜனாதிபதிகளையும் கேட்கின்றோம், இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களையும் கேட்கின்றோம். ஏனென்றால் நீதிமன்றத்திலே தீர்ப்பு இருக்கு, அந்த தீர்ப்பு வடக்குக்கு பொருத்தமில்லை, ஏன் வடக்கில் நடைமுறைப்படுத்தப்பட இல்லை? அதே போன்று இப்ப இருக்கிற ஜனாதிபதி அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதலாம் மாசம் ஒன்பதாம் திகதி அமைச்சரவைக்கு தாக்கல் செய்திருக்கின்றார்கள் இந்த சட்டத்தை மீளாய்வு செய்ய சொல்லி. ஆனால் அந்த அமைச்சரவையே சட்டம் என்றால் ஒன்று, தடை செய்யப்பட்டதென்றால் தடை செய்யப்பட்டது என்று நிராகரித்திருக்கின்றார்கள். அமைச்சரவை நிராகரித்திருக்கு, பாராளுமன்றத்தில் சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு, நீதிமன்றத்திலே தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மூன்றும் வடக்கு மாகாண கடற்தொழிலாளர்களுக்கு ஏன் அந்த சட்டங்களும் நடைமுறைகளும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை? வடக்கு மாகாணம் வேற மாவட்டங்களா அல்லது இலங்கையை விட வேற பிரதேசங்களா, வெளிநாடுகளுக்கு சொந்தமா, அல்லது இலங்கையிலே வரப்படுகின்ற நீதிமன்ற தீர்ப்புகள் கடற்தொழில் ஒரு சட்டம் தொடர்பாக அது வடக்குக்கு பொருத்தம் இல்லையா என்பது தொடர்பாக இப்ப இருக்கிற ஜனாதிபதியை நாங்கள் கேட்கின்றோம், இப்ப இருக்கிற கடற்தொழில் அமைச்சையும் கேட்கிறேன். அல்லது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான் வேணும், அவர்தான் எங்களை மீட்டார் என்று மார்தட்டி கொண்டு திரிகிறவர்களே, உங்களுக்கு இந்த பிரச்சனை கண்ணுக்கு தெரியவில்லையா? அல்லது உங்களுக்கு பெட்டிகளும் கோடிகளும் தான் உங்களுக்கு தெரிகிறதா? எங்களுடைய பிரச்சனைகளும் அல்லது இந்த நியாயமான கோரிக்கைகளுக்கு நீங்கள் பதில் சொல்வீர்களா? அல்லது ஜனாதிபதிக்காக கிராமம் கிராமமாக நீங்கள் போட்டு செம்பு தூக்குகின்றீர்கள், அந்த செம்புக்காவது இந்த பிரச்சனைக்கு தீர்வை பெற்று தருவீர்களா? அல்லது இலங்கை வேறு எங்களை இலங்கை சட்டத்துக்கும் அல்லது இலங்கை பாராளுமன்றத்துக்கும் உட்பட்ட தமிழர் இல்லை என்பதை நீங்கள் வெளிப்படையாக சொல்வீர்களா என்று இந்த ஜனாதிபதி வேட்பாளராக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்காவையும் சரி, சஜித் பிரேமதாசாவையும் சரி, அனுரகுமார திசாநாயக்கவையும் சரி, அல்லது நாமல் ராஜபக்சவையும் சரி, வடக்கு கடற்றொழில் சமூகம் இந்த கோரிக்கைகள் உங்களுக்கு முன்வைக்கின்றது. இலங்கை ஒரு நாடு, இறமையுள்ள நாடு என்றால் யாழ்ப்பாணத்துக்கு வேற நீதி, புத்தளத்துக்கு வேற நீதி. இதுதான் இலங்கை பாராளுமன்றத்தின் தீர்வா? இதைத்தான் ஜனாதிபதி ரணிலை ஆதரித்து ரணில் ஊடாக வடக்கையும் அழிச்சு வடக்கு கடற்றொழிலாளர்களுடைய இருப்பையும் அழிச்சு கடலையும் பல்தேசிய கம்பெனிகளுக்கு விற்பதற்கு துடிக்கின்றவர்களே, இதற்கு நீங்கள் இந்த தேர்தலுக்கு முன்னு நீங்கள் நியாயம் சொல்லுங்கள். நீங்கள் உண்மையான அரசியல் அமைப்பின்படி நீங்கள் விசுவாசமாக சத்திய பிரமாணம் செய்து பாராளுமன்றத்தில் கடமையாற்றுகிறீர்களாக இருந்தால் அந்த இருநூற்றி இருபத்தஞ்சு பேரையும் கேட்கின்றோம். நீதிமன்றத்தில் தீர்ப்பிருக்கு, பாராளுமன்றத்தில் சட்டம் கொண்டு வந்திருக்கிறீர்கள், அமைச்சரவை நிராகரிக்கப்பட்டது. இருந்தும் தனியொரு ஆளால் இந்த சட்டவிரோதமான தொழிலுக்கு அங்கீகாரம் வழங்கப்படுகிறது. இதை கடற்றொழில் சமூகம் நீங்கள் புரிந்து கொள்ளணும். வடகிழக்கிலே வாழ்கின்ற கடற்றொழில் சமூகம் இந்த ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்தால் எப்படி நீங்கள் ஏமாற்றப்பட்டு திசை திருப்பப்படுகிறீர்கள். நீங்கள் சலுகைக்கு அடிபணியாமல் உரிமைக்கு அடிபணிய வேண்டும் என்ற ஒரு செய்தியை இந்த சட்டங்கள் மூலம் இந்த அரசாங்கத்தை நம்பி பலனில்லை என்ற செய்தியை நாங்கள் வடமாகாணத்தில் இருக்கிற கடற்தொழிலாளர்களையும் கேட்கின்றோம். அதே போன்று இந்த கடற்தொழில் சார்ந்த திணைக்கள அதிகாரிகளே, நீங்கள் மக்களுக்கு வேலை செய்கிறீர்களா அல்லது அரசியல் தலைவர்களுக்கு வேலை செய்கிறீர்களா அல்லது சுற்று நிறுவனங்களுக்கு நீங்கள் வேலை செய்கிறீர்களா என்ற கேள்வி இந்த திணைக்களம் சார்ந்த அதிகாரிகள் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்ற ஒரு செய்தியை நாங்கள் தெளிவாக கூறுகின்றோம். ஏனென்றால் எங்களுக்கு உரிமைகளும் எங்களோட கடலும் அழிக்கப்படுகிறதற்கு எம்மவர்களே துணையாக நிற்கின்றார்கள். ஒரு சிங்கள அமைச்சர் பெரும்பான்மையாக இருந்திருந்தால் அவர் எங்களுக்கு நீதியை பெற்று தந்திருப்பார். ஆனால் தமிழ் அமைச்சர் ஒரு ஆள் இருக்கிறபடியாத்தான் இந்த நீதியும் இல்லை, எங்களுடைய கடலும் அழிக்கப்படுகிறது. இதில் பெரு பாரிய பாரியளவு பாதிப்பை எதிர்கொள்கிறது. ஊர்காவற்றுறை பிரதேசத்தைச் சேர்ந்த எழுவை தீவு, அனலை தீவு, நைனா தீவு, அதே போன்று நெடுந்தீவு பகுதி மக்கள் இந்த உள்ளூர் இழுவமடியினால் மிகப்பெரிய பாதிப்பை மேற்கொள்கின்றார். ஆனால் ஒரு அமைச்சர் மட்டும் கண்மூடிக்கொண்டு தான் ஒரு அமைச்சராக இருந்து கொண்டு சட்டத்தையும் மீறி சட்டவிரோத தொழிலுக்கு அனுமதி கொடுத்து கொண்டிருக்கின்றார். இது கவலை அளிக்கிறது, வேதனை அளிக்கின்றது. இது போன்ற அமைச்சர்களை தொடர்ந்து நாங்கள் நம்பியிருந்தால் நாங்கள் கருவறுக்கப்படுவோம், எங்களுடைய சமூகமே இருக்காது. புத்தளத்தில் இருக்கிறது போன்று ஒரு அதிகாரிகளும் ஒரு ஒரு ஆளுமை மிக்க மக்களும் வடக்கில் இல்லை என்று அர்த்தப்படுகிறது. இதை எங்களுடைய தமிழ் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதிலும் குறிப்பாக ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிப்பேன், அவர் நாட்டை மீட்டேன் என்று சொல்கின்றவர்கள், இதற்கு நீங்கள் ஒரு பதிலை சொல்ல வேண்டும். குறிப்பாக முன்னாள் ராஜாங்க அமைச்சர் விஜயகலா அம்மா அவர்களையும் கேட்கின்றோம், அங்கஜன் ராமநாதன் அவர்களையும் கேட்கின்றோம். அதே போன்று ஏனைய கடற்தொழில் அமைச்சர் அவர்தான் இதை செய்கிறார், அவர்கிட்ட கேட்டு என்ன கேட்காம விட்டு என்ன? இப்ப இதுக்கு நீங்கள் ஒரு நீதியை அல்லது நாங்கள் கூறுவது பொய்யா என்பதை ஒரு வெளிப்படுத்த உங்களுக்கு திராணி இருந்தால் நீங்கள் இதை பற்றி பேசுங்கள். அதுக்கு பிறகு ரணில் ஜனாதிபதி ஆகணும் என்று கிராமந்தோறும் நீங்கள் வாக்கு கேட்டு வரும்போது கடற்தொழில் மக்களே, இதை நீங்கள் இவர்களிடம் தெளிவாக கேளுங்கள். இவர்கள் கோடிகளையும் பெட்டிகளையும் பெறுவதற்காக எங்களை அடைவு வைப்பதை இனி ஒரு காலமும் கடற்றொழில் சமூகம் ஏற்றுக்கொள்ளாது என்ற செய்தியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவேதான் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பதினோராம் இலக்க சட்டத்தை முற்று முழுதாக நடைமுறைப்படுத்துவதற்கு இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பு இந்த அமைச்சருக்கு துணிவிருக்கா அல்லது இந்த ஜனாதிபதிக்கு துணிவிருக்கா? இதை பிரதிப்படுத்துகின்ற நாடாளுமன்றத்தை பிரதிப்படுத்துகிற இருநூற்றி இருபத்தஞ்சு பேரும் நீங்கள் கொண்டு வர சட்டங்கள் இப்படித்தான் தமிழர் ஏமாற்றப்படுகிறது என்றதை பறைசாற்றும் என்ற செய்தியை மனவேதனையோடும் வருத்தத்தோடும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.